அடுத்து நாம் பார்க்க இருப்பது பேதைமை. பேதைமை என்றால் அறியாமை என்று பொருள். தீ நட்பையும் கூடா நட்பையும் எவ்வாறு விளக்க வேண்டும் என்று கூறினாரோ அவ்வாறே 84, 85 பேதைமை, புல்லறிவாண்மை ஆகிய இரண்டையும் விளக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். பெண் பிள்ளைகளில் நம்முடைய உலா இலக்கியங்கள் 7 பருவங்களை சொல்லுகின்றன. தமிழ் இலக்கியங்கள்ல 96 வகை சிற்றிலக்கியங்கள் இருக்கின்றன என்பது வரலாறு. அவற்றில் உலா என்கிற இலக்கியம் ஒரு வகை. அந்த உலா வகையிலே பெண்களுடைய பருவங்களை சொல்லுகிற போது 7 பருவங்களாக பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண் என்று 7ஆக பிரிப்பார்கள். அப்படி பிரிக்கிற போது பேதை என்பது அறியா பருவம். அந்த வயதில அந்த குழந்தைக்கு விவரம் தெரியாது, அறிவு இருக்கு. எல்லோருக்குமே அறிவு என்பது இயல்பாக உள்ளே இருக்கிறது. ஆனால் வயது காரணமாக அது வெகுளியாக இருக்கும். வெகுளியாக இருப்பதென்றால் கோபமாக என்று பொருள் அல்ல. இங்கே வந்து அது அறியாமையினாலே, அறிந்து கொள்ள தெரியாத அந்த வயது, பக்குவம் இல்லாத வயது என்பதனாலே அதை பேதை என்று சொல்லுகிறார். ஆனால் இங்கே உள்ள தலைப்பு பேதைமை. அறிந்தவர்கள் அறியாமையாகிய கொள்கையை கடைபிடிப்பவர்களாக இருப்பார்கள் என்பது கருத்து. ஒரு எடுத்துக்காட்டு, ஒருவன் ஒரு ஏணி மேல் ஏறி ஆணியை அடிக்கப் போகிறான். அப்பொழுது அவன் எடுக்கிற போது குமிழ் இந்த பக்கமும் கூர் இந்த பக்கமும் இருக்கிறது. கீழே ஏணியை பிடித்துக் கொண்டிருப்பவனிடம் கேட்கிறான், என்ன குமிழை கொண்டு போய் இங்கே வைத்திருக்கிறான் என்று. அந்த பெரிய மூடன் சொல்கிறான், இது எதிரிலே உள்ள சுவற்றில் அடிக்க வேண்டியது என்று. இந்த கூர் இந்த பக்கம் இருப்பதனால எதிரிலே அடிப்போம், வேறு ஆணி தருகிறேன், அந்த ஆணி அந்த சுவரில் அடி என்று சொல்கிறான். இப்ப இப்படி ஒரு ஒரு படு முட்டாள்கள் இருந்தா என்ன செய்ய முடியும்? அதைத்தான் இங்கே பேதைமை என்று சொல்லுகிறார். இப்போ அதாவது அகவை கூடினாலும் அறிவு பெற்றாலும் மூடத்தின் மூடமாய் இருப்பது இந்த மாதிரியான செயல்களை செய்வது. காளிதாசனுடைய வரலாறுலேயே அப்படிதான் இருக்கும். அவன் மாடு மேய்த்து கொண்டு ஆடு மேய்த்து கொண்டும் விலங்கினங்களை மேய்த்து கொண்டிருந்தவனாக இருப்பான். அப்போ ஒரு முறை அதற்கு ஒரு கழி தேவைப்படுகிறது. அதற்காக மரத்தினுடைய முன்பகுதியில் அந்த கிளையில் ஒரு பகுதியில் இருந்து கொண்டு கிளையின் அடிப்பகுதியை வெட்டுவான். இது திரைப்பட காட்சியில கூட பார்த்திருக்கலாம். அப்போ அவன் மூடத்தின் மூடமாக விளங்குகிறான். பிறகுதான் வந்து அவனு காளி வந்து அவனை பெரிய கவிஞனாக்க வேண்டும் என்று கருதி அவனுக்கு உணர்த்துகிறாள். இப்படி இருந்தால் நீதான் கீழே விழுவாய், அது வெட்டுப்பட்டவுடன் நீ கீழே விழுந்து உன்னுடைய நிலை மோசமாகிவிடும் என்று சொல்லி அவனுக்கு அறிவுறுத்தி பிறகு அவனை பெரிய உலகம் புகழும் கவிஞனாக என்று பேசப்படுகிறோம் என்றால் அவன் தொடக்கத்தில் மிகவும் மூடனாக இருந்தான் என்பது கருத்து. இப்ப முதலாவது குறள், பேதமை என்பது ஒன்று யாது எனின் ஏதங்கொண்டு ஊதியம் போகவிடல். பேதைமை என்பது என்னவென்றால் தீமையை ஏற்றுக்கொண்டு நன்மையை கைவிடுதலாகும். ரெண்டு இருக்கு, நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. இதுல ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கன்னா இந்த பேதைமை உள்ளவன் மூடன் என்ன பண்ணுவான், இந்த கெடுதலை தான் எடுத்துக்கொள்வான். நல்லது அவனுக்கு தெரியல, இதுதான் சிறந்தது என்பது அவனால வந்து தேர்வு செய்ய முடியவில்லை. அதனால் இவன் சரியான முறையை கையாளவில்லை. அந்த மேதைமை என்பது பேதைமை எதிர்ச்சொல். மேதைமை என்பது பெரிய அறிவாளி என்று பொருள், பேதைமை என்பது பெரிய மூடன் என்று பொருள். இதை எதிர்ச்சொல்லாக நாம போட்டுக்கொள்ளலாம். தீமை தருவன ஒன்றா இரண்டா. ஒரு மரக்கலம் இருக்கிறது, ஒரு ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டையில் உள்ள மரக்கலத்தில், அந்த படகிலே அவன் செல்வானேயானால் தண்ணீர் புகுந்து உள்ளே விழுந்து விடுவான். ஆனால் திருவள்ளுவர் 61வது அதிகாரத்தில் 4 மரக்கலங்களுமே ஓட்டை என்கிறார். அது என்ன 4 மரக்கலங்கள் என்றால் நெடுநீர், மறவி, மடி, துயில். இந்த நான்குமே இருந்தால் அதை நான்கும் கெடுநீரார் காமக்கலம். இவனை வந்து வேற யாரும் கெடுக்க வேண்டியதில்லை, இவனுடைய குணாதிசயங்கள் என்கிற ஓட்டை இருக்கிறதே, நெடுநீர், நெடுநீர்னா மறதி, மறவி, மடி, துயில் என்கிற நான்கின் வழியாகவும் அந்த மரக்கலங்கள் இவனுடைய இயல்பிலே ஓட்டை இருப்பதனால் இவன் அறிவற்றவனாகவே இருப்பான் என்பதை பார்க்கிறோம். அதற்கு ஒரு புராணத்திலிருந்து ஒரு எடுத்துக்காட்டு. விதர்ப்ப நாடு என்று அந்த விதர்ப்ப நாட்டினுடைய தலைவனாக இருந்தவன் நளன். நளனுடைய மனைவி தமயந்தி. அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு கெட்ட காலம் வந்தது. அதனால் அவர்கள் காட்டிற்கு செல்லுகிறார்கள். காட்டிலே சென்ற நளன் அவளை தனியே விட்டு விட்டு வந்து விடுகிறான், வெளியேறி விடுகிறான். அப்படி அவள் காட்டிலே பரிதவித்துக் கொண்டிருக்கிற போது ஒரு பெரிய மலைப்பாம்பானது அவளை விழுங்குகிறது. பாதி விழுங்கிடுச்சு. அவள் அலறுகிறாள், தொடக்கத்திலிருந்தே அலறுகிறாள். அந்த விதர்ப்ப நாட்டினுடைய ஒரு குறுநில மன்னனாக காகன் என்பவன் இருந்தான். அவன் அங்கே வேட்டைக்கு செல்வதற்காக அந்த காட்டினுள் போகிற போது இந்த அலறல் ஒலி கேட்டு அந்த இடத்திற்கு செல்கிறான். அப்பொழுது ஒரு பெண், அவள் தமயந்தி என்று அவனுக்கு தெரியவில்லை, ஒரு பெண்ணை விழுங்குகிறது என்பதை அறிந்து தன்னுடைய உடைவாளை எடுத்து அதை கண்டதுண்டமாக வெட்டி விடுகிறான். அப்படி கண்டதுண்டமாக வெட்டியதற்கு பிறகு அந்த பாம்பிலிடமிருந்து அவளை மீட்கிறான். மீட்டதற்கு பிறகு அவளை அடைய முயல்கிறான். அது பெரும் பிழை என்பதை அவள் உணர்த்துகிறாள். காப்பாற்றியவன் தனக்கு தந்தை போன்றவன் என்பதனாலே நான் உன்னை தந்தையாக கருதுகிறேன் என்று சொல்கிறார். அவன் விடவில்லை. அப்பொழுது அவளுடைய கற்பின் தன்மையினாலே அவள் அவனை எரிப்பது போன்று பார்க்கிறாள். அவன் எரிந்து விடுகிறான். இதெல்லாம் உண்மையா, பகுத்தறிவுக்கு ஒவ்வுமா என்றெல்லாம் கேட்கக்கூடாது. இதை மாபெரும் புலவனாகிய புகழேந்தி எழுதியிருக்கிறார். இதெல்லாம் உண்மைதான் என்று நாம் நம்ப வேண்டும். ஏனென்றால் உடனே உங்களுடைய பகுத்தறிவு அப்படியே வேலை செய்யும். அப்போ ஊர் உலகத்துல நடக்கிற இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை எல்லாம் அப்படியே செய்ய முடியுமா என்றெல்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இங்கே தமயந்தி காப்பாற்றப்படுகிறாள். காப்பாற்றியவனே அவளை சீரழிக்க முயல்கிற போது அவளுடைய அந்த கற்பின் திண்மை வெளிப்பட்டு அவளை எரிக்கிறான் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த மூடத்தன்மை உடையது என்பதை சொல்வதற்காகத்தான் இதை நான் சொல்லல, மாபெரும் அறிஞர் பன்மொழி புலவர் ஜெகவீர பாண்டியனார் குறிப்பிலிருந்து நான் இதை எடுத்து சொல்லுகிறேன். இரண்டு குறள்.
வரமாட்டேங்குது.
பேதமையுளெல்லாம் பேதைமை, பேதமையுளெல்லாம் பேதமை, காதன்மை கையல்ல தன்கண் செயல், கையல்ல தன்கண் செயல். காதன்மை என்றால் வேட்கை, ஆசை என்று பொருள். காதல் தன்மைதான் காதன்மை என்று ஆயிற்று. காதல் தன்மை என்பது கைவராத காரியத்தின் கண்ணே காதலை செய்தல் என்பதாம். அதான் காதன்மை. கைகூடாத நேரத்துல அந்த காரியத்தின் காரணமாக காதலை செய்கிறான். இது அந்த காமத்துப்பாலிலே வருகிற அந்த மாதிரியான ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற தலைவன் தலைவி காதல் என்று, இந்த காதல் முறையற்ற காதல், அதான் காதன்மை என்கிறார். கை என்றால் ஒழுக்கம், செயல், செயல் பக்கம், வரிசை என்றெல்லாம் அதற்கு பல்வேறு பொருள்கள் இருக்கின்றன. இங்கே கை அல்ல தன்கண் செயல் என்று வருகிறது அல்லவா, அந்த கை என்பதற்கு ஒழுக்கம் என்று பொருள். இதை எப்படி படிச்சோம்னா, கையல்ல தன்கண் காதமை செயல் பேதமையிலெல்லாம் பேதமை என்று பார்க்க வேண்டும். அப்படின்னா என்ன பொருள்? அறியாமையிலெல்லாம் அறியாமையாவது ஒழுக்கமற்ற செயல்களின் மேல் மிகுந்த விருப்பம் காட்டுவதே ஆகும். ஒழுக்கமற்ற செயல்களின் மேல் விருப்பம் காட்டுவதே பேதமையிலெல்லாம் பேதமை என்று இந்த குறளிலே சொல்லுகிறார். காதன்மை கந்தா அறிவறியார் தேர்தல் என்று நாம் 507வது குறள் 51வது தெரிந்து தெளிதல்ல பார்த்திருக்கோம். வேண்டியவர்கள் என்பதற்காக தொழிலறிவு இல்லாதவர்களை, இந்த உதாரணத்தை அங்கே சொன்னேன், தனக்கு வேண்டியவர் என்பதற்காக தொழிலறிவு இல்லாதவர்களை அந்த வேலையிலே போடுவது, அந்த வேலை உருப்படுமா? ஒரு தொழில் கூடம் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். மெக்கானிக்கல் பிரிவில் போடணும்னா மெக்கானிக்கல்ல இன்ஜினியரிங் படித்தவனையோ அல்லது மெக்கானிக்கல்ல டிப்ளமோ படித்தவனையோ அந்தந்த திறனுக்கு ஏற்ப எதை எவன் இயக்க வேண்டும் என்கிற வரையறை உண்டு. அதான் அவங்க படிப்பு. அதை விட்டுட்டு வேற இசிஇ படித்தவனை கொண்டு போய் அதில் போட்டால் அவனுக்கு முதல் ஓராண்டிலே இந்த மெக்கானிக்கல் உண்டு என்றாலும் அவன் முழு அறிவு பெறவில்லை, அடிப்படை அறிவு மட்டுமே பெற்றிருக்கிறான். அவன் முழுமையாக பெற வேண்டுமானால் அதில் திறனுடையவனாக அதிலே வளர்ந்திருக்க வேண்டும். அதனால வேண்டியவன் என்பதனால வேறு பிரிவு படித்த ஒருவனை இந்த பிரிவிலே போட்டு வேலை வாங்கினால் அது எவ்வளவு பிழையோ அவ்வளவு பிழை என்பதைத்தான் இங்கே அறிவில்லா மூடனுடைய செயல் என்று சொல்லுகிறார். அவற்றுள் எல்லாம் தலைப்பட்ட அறிவில்லா மூடம் ஒழுக்கமற்ற செயல் என்பதை சொல்வதுதான் இந்த குறளினுடைய கருத்து என்பதை பார்க்கலாம். இரண்டாவது பாருங்க, பேதமையுளெல்லாம் பேதமை காதன்மை கையல்ல தன்கண் செயல், கை என்பது ஒழுக்கம் என்று சொன்னேன். மூன்றாவது குறள், நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். இப்படிலாம் குறளை படிச்சாதான் அந்த பொருள் விளங்க குறளே வந்துடும். நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். இப்ப நாண வேண்டியதற்கு நாணம் இருக்கணும், நாணக்கூடாதற்கு நாணக்கூடாது. இந்த நான் என்பது பழி பாவங்கள் செய்வதற்கு நாம் அச்சப்படணும், அஞ்சணும். அதுக்கு அஞ்ச மாட்டான். அதான் நாணாமை, நாடாமை, நாரின்மை. அதாவது நேர்வது நேர இருப்பதுமான பழி கேடு முதலியவற்றை ஆராயாமல் செய்தல். நாரின்மை என்றால் அன்பு இல்லாமை என்று பொருள்.
யாதொன்றும் பேணாமை என்றால் இன்னவாம் பண்புகள் எவற்றையும் தன்னகத்தே கொண்டு காவாமை. இந்த மாதிரி நாணாமை, நாடாமை, நாரின்மை போன்ற பண்புகளை எல்லாம் தன்னகத்து கொண்டு காத்து கொள்ளாமல் இருப்பதுதான் இந்த யாதொன்றும் பேணாமை என்பதற்கான கருத்து. பேதை தொழில் என்ன என்பதை 102வது அதிகாரத்தில், அதாவது நான் உடைமையில 1, 2, 8, அதன் பிறகு 791 80வது அதிகாரத்தில் முதல் குறள் பார்த்தோம். இதெல்லாம் வைத்து பார்க்கிற போது இந்த அதாவது இந்த பேதைமை என்பதற்கு எதுக்கெல்லாம் இவன் ஆட்பட வேண்டுமோ அதுக்கெல்லாம் உட்படாமல் இருக்கிறான் என்பதைத்தான் இந்த நான் உடைமையிலும் சொல்ல போகிறார் அந்த 4 குறள்கள்ல. அது இல்லாம எதுக்கு அஞ்சணுமோ அதுக்கு அஞ்சணும், எதுக்கு அஞ்சக்கூடாதோ அதுக்கு அஞ்சக்கூடாது என்பதை அறிவுடைமை அதிகாரத்தில் 8ஆம் குறள்ல சொன்ன அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் என்கிற குறள் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். மீண்டும் குறளை பாருங்கள். நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். 4வது குறள். ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தானடங்கா பேதையின் பேதையாரில். ஒரு முத்தாய்ப்பான குறள் இது. ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தானடங்கா பேதையின் பேதையாரில். நாள்தோறும் சொல்லிக் கொடுக்குறான், எது தப்பு எது சரி என்பதை நாள்தோறும் சொல்லுகிறான். அதை நாள்தோறும் படிக்கிறான், நாள்தோறும் அதை சொல்லி கொடுக்குறான் படித்ததை. அதான் பிறர் குறைத்தும். ஆனா தான் அந்த தீமையை செய்வான். ஒரு ஆசிரியன் ஆச்சாரியனாக விளங்க வேண்டும். அது என்ன பொருள்? ஒரு ஆசிரியன் ஆச்சாரியனாக விளங்க வேண்டும் என்றால் நான் என்ன சொல்லிக் கொடுக்குறேனோ அது மாதிரி நான் செய்யணும். நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்கிறேன், ஒரு காலையில் ஒரு 5 மணி துளிகளாவது தியானம் பண்ணுங்கள். அதேபோல் மாலை சந்தி கூடுகிற போது, காலை இரவிலிருந்து பகல் வருகிற கால சந்தி, அது மாலையில வருகிற சந்தி, மாலை முடிந்து இரவு வருவதற்கு இந்த மாதிரி காலகட்டங்களை குறைந்தது 5 மணி துளிகளாவது தியானம் செய்யுங்கள் என்று சொல்லி. நான் செய்யாமல் உங்களுக்கு அறிவுறுத்தினால் நான் முட்டாள் என்று பொருள். அதான் பேதை. பிறர் குறைத்தும் தான் அடங்கா. நான் செய்யாம உங்களுக்கு மட்டும் சொன்னா அது எப்படி ஏறும்? அது போய் சேருமா? சேராது. இவனே செய்யறது இல்லை, இவன் நமக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தானடங்கா பேதையின் பேதையார். இப்ப ஒரு தவறை செய்தால்தான் தவறு இல்லை, மனதால் நினைத்தாலே பாவம். மனதால் நினைத்தாலே அது பாவம். கண்கூடாக நேரடியாக நான் அந்த தவறை செய்யவில்லை, ஆனால் அங்கே வைத்திருக்கிற அந்த தங்க வளையலை அல்லது தங்க சங்கிலியை நான் எடுத்துக்கொண்டால் பரவாயில்லை என்று நினைத்து விட்டால் நான் பக்கா திருடன். எப்போ மனதிலே அந்த நினைப்பு வந்து விட்டதோ அப்பொழுதே நான் திருடனாகி விடுகிறேன். 835 பேதைமேல் ஐந்தாவது குறள். ஒருமை செயலாற்றும் பேதை எழுமையும் தான் புக்கழுந்தும் அலறு. ஒருமை செயலாற்றும் பேதை எழுமையும் தான் புக்கழுந்தும் அலறு. இதனுடைய பொருள் என்னவென்றால், பேதையானவன் 7 பிறப்புகளிலும், அதாவது அல்லது எழுகின்ற பிறவிதோறும் தான் புகுந்து அழுந்ததற்குரிய நரகத்தினை ஒரு பிறப்புள்ளே செய்து கொள்ள வல்லவன். ஏனென்றால் அவன் செய்கிற முட்டாள்தனமான செயல்பாடுகள். அதனால அவன் 7 பிறப்புகளிலும் எழுகின்ற பிறவிதோறும் அவன் நரகத்தை அடைவதற்கான செயல்களை செய்து விடுகிறான் என்பது அந்த கருத்து. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக விருச்சிகன் என்று ஒரு முனிவர், அவர் காட்டில் தவம் செய்து வருகிறார். அப்படி தவம் செய்து வருகிறவருக்கு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் இந்த குறிஞ்சி பூ பூக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா, அதை போல இது ஒரு சிறப்புடையது. அதே போல அதியமானுடைய நெல்லிக்கனி சிறப்புடையது. இப்ப இந்த முனிவர் விருச்சிக முனிவர், விருச்சிகம் என்றால் தேள்னு பேர், தேள் கொட்டுற மாதிரி கொட்டிடுவார். அதே மாதிரி இவர் நாவற்கனி ஒன்று சாப்பிடுவார். திரும்ப 12 ஆண்டுகள் தவம் இருப்பார். திரும்ப 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு மிகப்பெரிய நாவற்கனி, அது சிறப்பு வாய்ந்தது. அவருக்கு 12 ஆண்டுகளுக்கு தாங்குகிறது அந்த உணவு. அதை ஒரு பெண் காலினாலே எட்டி விடுகிறாள். அந்த காலினாலே எட்டி விடுவது அவளுடைய செருக்கின் காரணமாக, தன்னுடைய இன்ப நுகர்ச்சியின் காரணமாக செருக்காக அலைந்து திரிபவள் இந்த நாவற்கனியை காலால் சிதைத்து விடுகிறாள். அதை நடு ரோட்ல வச்சது மிகப்பெரிய தப்பு. அவன் வச்சுட்டு போனது அவன் மேல மிகப்பெரிய தவறு. திரும்ப நீராடி விட்டு வந்து பார்க்கிறான், இது யாரு சிதைத்தாள் என்பதை தெரிந்து கொண்டு அவளுக்கு ஒரு சாபம் இடுகிறான். சபித்த அவளுக்கு யானை தீ பசி. யானைக்கு நல்ல பெரிய பரு உடல் இருக்கிறது அல்லவா, அதனால அது உண்டு கொண்டே இருக்க வேண்டும், அப்பதான் அதுக்கு தாங்கும், பசி தாங்கும். அது மாதிரி யானை தீ பசி உண்டாகட்டும் என்று அவர் சபித்து விடுகிறார். உடனே பசி எடுக்க ஆரம்பிக்கிறது. எவ்வளவு சாப்பிட்டாலும் அவளுக்கு பசி தாங்காது. அதுக்கு யானை தீ பசின்னு பேரு. அவ பேர் காயசண்டிகை. அந்த காயசண்டிகையை பற்றி மணிமேகலை புகழுகிறது. அதற்கு பிறகு அவளுக்கு ஒரு சாப விமோசனம் கிடைக்கிறது. அது பின்னாலே உதயணன் என்பவன் மன்னன். அவள் மணிமேகலையை விரும்புகிறான். ஆனால் மணிமேகலை துறவு பூண்டு விட்டாள். மிக இளம் வயதிலேயே துறவு பூண்டு விட்டாள். இப்ப அவள் என்ன செய்கிறாள் என்றால், உதயணன் வருகிற போது காயசண்டிகையினுடைய உருவை எடுத்துக்கொள்கிறாள். அவளால் உருவு எடுத்துக்கொள்ள முடியும். பிற உருவத்தை கூடு விட்டு கூடு பாய்தல் என்று சொல்வார்கள். இது நம்ம புராணங்கள்ல நிறைய இடங்கள்ல வரும். அது மாதிரி தன்னுடைய இது ஒரு கூடு, நான் ஒரு குதிரையினுடைய இதுக்கு போகணும், அல்லது ஒரு கிளியினுடைய, அருணகிரிநாதர் அப்படிதான் போனார். அப்படி வேற்று ஒரு எடுத்துக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட திறன் உடையவளாக மணிமேகலை விளங்கினாள். இப்போ அங்க காயசண்டிகையினுடைய கணவன் பெயர் காஞ்சனன்னு பேரு. அவன் காஞ்சனன் காயசண்டிகையை தேடிக்கொண்டு வருகிறான். அப்படி தேடிக்கொண்டு வருகிற போது இவள் காயசண்டிகையின் உருவில் இருக்கிறாள் மணிமேகலை. அந்த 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 கட்டடத்தினுடைய பகுதியிலே இவன் ஒளிந்திருப்பதை பார்க்கிறான் அந்த காஞ்சனன். அதனால் தன்னுடைய மனைவியை இவன் அடைய முயல்கிறான் என்று கருதி தன்னுடைய வாளால் அந்த நாட்டு இளவரசனாகிய உதயணனை வெட்டி வீழ்த்தி விடுகிறான். இங்கே காயசண்டிகையும் காப்பாற்றப்படுகிறாள், மணிமேகலையும் காப்பாற்றப்படுகிறாள். இதெல்லாம் பேதைமை என்பதை சொல்வதற்குத்தான் ஒருமை செயலாற்றும் பேதை எழுமையும் தான் புக்கழுந்தும் அலறு என்று இந்த மணிமேகலையில் சொல்லப்பட்ட செய்தி இதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கிறேன்.